முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 14க்கு பிறகு அள்ளி தர இருக்கும் குரு பகவான். குரு சூரியன் உருவாக்கும் கேந்திர ராஜயோகம் காரணமாக 3 ராசிக்காரங்க வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள், முன்னேற்றங்கள் அனைத்தையும் காண உள்ளனர். அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். குரு பகவான் எந்த அளவுக்கு நமக்கு நன்மையை அள்ளி தருவார் என்பது அனைத்து ராசிகளுக்குமே தெரிந்த ஒன்றுதான். அந்த வகையில் கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் ஒவ்வொரு மாதமும் ராசியை மாற்றுவதோடு சில சமயங்களில் மற்ற கிரகங்களுடன் இணைந்து யோகத்தையும் உருவாக்குகிறார். அப்படி உருவாகும் யோகங்களின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டின் பிப்ரவரி 14ஆம் தேதி சூரியனும் மங்களகரமான கிரகமான குரு பகவானும் ஒருவருக்கொருவர் 90 டிகிரியில் இருந்து கேந்திர யோகத்தை, ராஜ யோகத்தை உருவாக்க உள்ளனர். இந்த ராஜ கேந்திர யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். பொதுவாக கேந்திர யோகமானது இரண்டு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று 90 டிகிரியில் இருக்கும் பொழுது அல்லது 4 மற்றும் 10வது வீட்டில் இருக்கும் பொழுது உருவாகும். இந்த கேந்திர யோகம் உருவாகும் காலத்தில் சனி மற்றும் சூரியன் இருவருமே கும்ப ராசியில் இருப்பர். அதே சமயம் குரு பகவான் ரிஷப ராசியில் இருப்பார். இந்த கேந்திர யோகத்தினால் சில ராசிக்காரர்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்களும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாம். இப்பொழுது குரு பகவான் சூரியனால் உருவாகும் கேந்திர யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசியாக ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு கேந்திர ராஜ யோகத்தினால் இதுவரை செய்த கடின உழைப்புக்கான பலன் அனைத்தும் பிப்ரவரி 14க்கு பிறகு ஒவ்வொன்றாகவே நடக்க இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றிகள் தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு தேடி வர இருக்கிறது. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் புதிய உத்திகளால் நல்ல லாபத்தை, நினைத்து கூட பார்க்க முடியாத லாபத்தை ரிஷபராசி அன்பர்கள் பெற உள்ளனர். இதுவரைக்கும் வாழ்க்கையில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தற்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. தொழில் ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் நல்ல முன்னேற்றம் தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள் ஒவ்வொன்றையும் சந்தித்து வந்து இருப்பீர்கள். பண ரீதியாக ஒரு சிக்கலில் நீங்கள் தற்பொழுது சிக்கி உள்ளீர்கள். அந்த சிக்கலும் பிப்ரவரி 14க்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. இனிமேல் நீங்கள் தொட்டது எல்லாம் துலங்க இருக்கிறது. நீங்கள் செய்யும் முயற்சிகளும் வெற்றியில் முடிய இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே பண ரீதியாக பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்திற்கும் பிப்ரவரி 14க்கு பிறகு ஒவ்வொரு முடிவாகவே வர இருக்கிறது.
நிதி ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி இனிமேல் ரிஷபராசி அன்பர்களுக்கு பணமழையானது கொட்ட இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் குரு பகவான் அள்ளித்தர இருக்கிறார், அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தர இருக்கிறார். அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக மட்டுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு கேந்திர யோகத்தால் மிகவும் அற்புதமாக இருக்க போகிறது. பிப்ரவரி 14க்கு பிறகு இன்னும் ஒரு மாத காலத்திற்கு மிதுனராசி அன்பர்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது அப்படியே நடக்கும். ஆனால் அதற்கான முயற்சியை மட்டும் நீங்கள் செய்தால் போதும், அது இரட்டிப்பு பலனை உங்களுக்கு அள்ளித்தர இருக்கிறது. அதாவது மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய குழந்தைகளின் முன்னேற்றத்தை கண்டு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் இப்பொழுது வேலை தேடி வர இருக்கிறது. பணிபுரிபவர்கள் தங்கள் இலக்கை அடைந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது மிதுனராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாள் கடின உழைப்புக்கான பலன் அனைத்தும் தற்பொழுது மிதுனராசி அன்பர்களுக்கு இப்பொழுது கிடைக்கப் போகிறது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அளவில் லாபம் உங்களை தேடி வர இருக்கிறது. மிதுனராசி அன்பர்களே, வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிட முடியாமல் வேலை வேலை என கிடக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 14க்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் தேவையில்லாத பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த மிதுனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 14க்கு பிறகு உடல் ஆரோக்கியம் சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. நிதி பற்றாக்குறையினால் மிகப்பெரிய அளவில் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து வந்த மிதுனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 14க்கு பிறகு நிதி பற்றாக்குறை என்பது இருக்க போவதே இல்லை. அப்படி ஒரு நன்மையை குரு பகவான் அள்ளித்தர இருக்கிறார். அதிர்ஷ்டம் மேல் அதிர்ஷ்டம் வந்து மிதுனராசி அன்பர்களுக்கு குவிய இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுக்கு இனிமேல் நடக்க இருப்பது அனைத்துமே நன்மையில் மட்டுமே முடிய இருக்கிறது. நீங்களே கொஞ்சம் கூட நினைச்சிருக்க மாட்டீங்க மிதுனராசி அன்பர்களே, நமக்கெல்லாம் இவ்வளவு நன்மை நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்குரிய நீங்களே உங்களை கேட்டுப்பீங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு நன்மையாக பிப்ரவரி 14க்கு பிறகு நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் குரு பகவான். குரு பகவான் ஆசியால் மட்டுமே உங்களுக்கு ஒவ்வொரு நன்மையாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, தற்பொழுது உருவாக இருக்கின்ற கேந்திர யோகத்தால் கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்க போகிறது. ஆரோக்கியம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிக அளவில் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடனான உறவானது சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. ஆன்மீகத்தை பொறுத்தவரைக்கும் நாட்டம் இல்லாமல் இருந்திருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு இனிமேல் பிப்ரவரி 14க்கு பிறகு ஆன்மீகத்தில் அதிக அளவில் நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக இப்பொழுது நிறைவேற இருக்கிறது.
வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வர இருக்கிறது. உங்களுடைய சொந்த தொழிலில் மிகப்பெரிய அளவில் லாபமும் காத்து கொண்டே இருக்கிறது. பங்கு சந்தையில் முதலீடு செய்வதன் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் கன்னிராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் முதலீடு செய்து இருந்தால் அதிலிருந்து உங்களுக்கு கை நிறைய லாபமானது வந்து சேர இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் சொந்த தொழிலை செய்து வந்து கொண்டு இருந்தால் வியாபாரம் இல்லாமல் பலவிதமான கஷ்டத்தை அனுபவித்து கொண்டு எதற்காக சொந்த தொழிலை தொடங்கினோம் என்று நீங்கள் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை அனுபவித்து வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாமே தற்பொழுது ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் நீங்கள் உங்களுடைய தொழிலில் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளும் வெற்றியாக மட்டுமே இருக்க போகிறது. அந்த வெற்றியை நோக்கி நீங்கள் ஒவ்வொரு படிகளாக செல்ல இருக்கிறீர்கள். அந்த வெற்றியானது உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு உங்களை கொண்டு செல்ல போகிறது. அதாவது நீங்கள் செய்யும் அந்த தொழில் மூலமாக, சொந்த தொழில் மூலமாக பண ரீதியாக இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க போகிறது. பண ரீதியாக உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் அனைத்துமே பிப்ரவரி 14க்கு பிறகு ஒவ்வொன்றாகவே நடக்க இருக்கிறது. இதனால் தற்பொழுது உருவாக இருக்கின்ற குரு சூரியன் காரணமாக அந்த ராஜயோகத்தின் விளைவாக மிகப்பெரிய அளவில் மூன்று ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தொடங்க போகிறது. நீங்களே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, நம்ம வாழ்க்கையில இப்படியெல்லாம் நடக்கணும். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமும் நன்மையும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் முதல் ராசி ரிஷபராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி கன்னி ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக அப்படியே, அதாவது இந்த அளவுக்கெல்லாம் வாழ்க்கையில நன்மை நடக்குமா என்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாகவே நடக்க இருக்கிறது. அதையெல்லாம் நினைத்து நீங்கள் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை மட்டுமே சம்பாதிக்க போறீங்க. அந்த அளவுக்கு நன்மை மட்டுமே இனிமேல் மூன்று ராசிக்கு காத்து கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் குரு பகவான் உங்களுக்கு அள்ளி தர இருக்கிறார். குரு பகவானின் ஆசியால் மட்டுமே மூன்று ராசிக்காரங்கள் வாழ்க்கை தலைகீழாக மொத்தமாக மாற இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.